அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலை அணிந்திருக்கும் பொழுது சிரார்த்த காரியங்களும் தர்ப்பணங்களும் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற சந்தேகங்கள் வந்து இருக்கு. அதை பத்தி நம்ம கொஞ்சம் தெளிவாகவும் சுருக்கமாகவும் பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க முன்னோர்களுக்கு வந்து சிரார்த்தங்களும் தர்ப்பணங்களும் செய்யறது நம்மளுடைய அடிப்படை கடமைகள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சபரிமலைக்கு நம்ம போறோம். இப்போ போற சூழ்நிலையில வந்து நம்ம ஒரு சிரார்த்தம் பண்ணணும், தர்ப்பணம் பண்ணணும், அந்த திதி வருது, அதனால வந்து நம்ம மாலை போடலாமா இல்லை அந்த தர்ப்பணங்களை முடிச்சுட்டு மாலை போடலாமா அப்படிங்கிற ஒரு தெளிவில்லாத நிலை இருக்கும். ஆனா இதுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மாலை அணிந்த பிறகும் கூட சிரார்த்த காரியங்களை செய்யறதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சிரார்த்தம் பண்ணணும், தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாலை போடுறத தள்ளி போட வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சபரிமலையில் இருக்கக்கூடிய பம்பா நதி வந்து கங்கை நதிக்கு இணையான புனித நதியா கருதப்படுது. இந்த பம்பா நதியில ராமரும் லட்சுமணரும் தன்னுடைய தகப்பனாரான தசரத மகாராஜாவுக்கு தர்ப்பணம் செய்ததா வந்து சொல்லப்படுது. அதனால பம்பா நதியில தர்ப்பணம் செய்யறது மிகவும் சிறப்பு அப்படின்னு கருதப்படுது. வாய்ப்பு இருக்கிறவங்க சபரிமலைக்கு செல்லும் பொழுது நம்மளுடைய முன்னோர்களுக்கு சிரார்த்தமும் தர்ப்பணமும் கொடுக்கறதுக்காக பம்பா நதியையும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிரார்த்தம் பண்றதும் தர்ப்பணம் கொடுக்கறதும் நம்மளுடைய கடமைகள்ல ஒண்ணு அப்படின்னு கருதப்படுறதுனால பகவானும் இதற்கு வந்து துணை நிற்பார் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அதனால இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். மாலை அணிந்த பிறகு சிரார்த்த காரியங்களை தாராளமா செய்யலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பதிவுகள் நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டு வருது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.